வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம வந்து நார்மலாக நம்ம எல்லாருமே தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு எல்லா நேரங்கள்லையுமே ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை தான் நம்ம லீட் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சில நேரங்களில் மே ரொம்ப அகஸ்மாத்தா ஏதோ ஒரு நேரங்களில் நாம் சில இக்கட்டான சூழ்நிலைகளையும் சில வன்முறைகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வந்து நமக்கு ரொம்ப அகஸ்மாத்தா, ரொம்ப எதிர்பாராத விதமாக, ரொம்ப ரேராக அப்படி ஒரு சம்பவங்கள் நம்ம எல்லாத்து வாழ்க்கையிலும் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருடைய வாழ்க்கையில் அப்படி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிறது. உதாரணமாக இப்போ நம்ம நான் ஒரு நார்மலாக ஒரு டூ வீலரில் பைக்கில் போயிட்டுருக்கோம். முன்னாடி போகிறவர் திடீர்னு பிரேக் போட்டார். நாம் அந்த வண்டி மேலே மோதிடுறோம். நாம் பிரேக் போட்டு மோதுனால பின்னால் வந்த வண்டி மோதிடுது, நம்ம மேலே மோதிடுது. இதில் நம்ம மோதுனால அந்த வண்டிக்கு பின்னால் லைட்டு கீட்டு ஏதோ டேமேஜ் ஆயிருக்கலாம். பின்னாடி வந்த வண்டி நம்ம மேலே மோதுனால நம்ம வண்டிக்கு ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கலாம், அல்லது அவங்க வண்டி கூட டேமேஜ் ஆயிருக்கலாம். இதில் இந்த சுச்சுவேஷனில் இது ஒரு விபத்து. இந்த சுச்சுவேஷனில் முன்னாடி போன வண்டிக்காரராகட்டும் அல்லது பின்னாடி வந்த வண்டிக்காரராகட்டும் ரெண்டு பேருமே நாம கிட்ட வந்து ஒரு முரட்டுத்தனமான சுபாவ சுபாவத்துடன் எடுத்த உடனே என்னையா பார்த்துட்டு வர, கண்ணு தெரியலையா, பார்த்து ஓட்டக்கூடாதா, இனி என்ன அப்படின்னு ஏதோ ஒரு கேள்விகளை கேட்டு அது ஒரு சின்ன ஒரு சாதாரண வாக்குவாதம், ரொம்ப எளிமையா சாரி சார் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு நாம சாரி சொல்ல, அல்லது அவரு சரி பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரியோ அந்த மாதிரி எளிமையா நம்மள மாதிரியே ஒரு நல்ல ஒரு மனோபக்குவம் உடையவர்கள், நல்ல ஒரு கௌரவமான நபர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த முன்னாடி போன நபரோ அல்லது பின்னாடி வந்த நபரோ ஒரு முரட்டாட்டமான ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஒரு வன்முறை மனோபாவம் கொண்டவராக இருந்தாலோ அல்லது அவர் வந்து மது மாதிரி ஒரு போதையில் போதையில் இருக்கிற இருக்கிறவராக இருந்தாலோ அல்லது கஞ்சா இந்த மாதிரி வேற போதை வஸ்துக்களுடைய தா தாக்க தாக்கத்தில் அவர் இருந்தாலோ என்ன ஆகும் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அவர் ரொம்ப வயலண்டாக பிஹேவ் பண்ணுவார். என்ன பண்ணுவார், எடுத்தோடனே ஆபாசமான வார்த்தைகளில் நம்மளை வந்து அவர் வந்து கெட்ட வார்த்தைகள் திட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நம்ம தெரியாம கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டோம்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து உடல் ரீதியான தாக்குதலை நம்ம மேல செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அந்த இடத்துல உருவாயிரும். இந்த மாதிரி சூழல் வந்து எல்லா நேரத்திலையும் நடக்கிறது இல்லை, எப்பொழுதாவது யாராவது வாழ்க்கையில் நடைபெறும் பொழுது அப்போ நாம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஒருவரோ அல்லது இருவரோ சேர்ந்து நம்மளை வந்து அடிக்கிறாங்க, தாக்குதலுக்கு உட்படுத்துறாங்க, கீழே தள்ளிடுறாங்க, கை காலில் கை கையிலையோ கால்லையோ நம்மளை வந்து தா தாக்குதல் பண்ணி நம்மளை வந்து காயத்துக்கு உள்பள்ளி உட்படுத்திடுறாங்க, அல்லது காயம் இல்லாட்டி கூட நம்மளை தாக்குதலுக்கு உட்டு உள்ளாக்கிடுறாங்க. இப்போ நமக்கு என்ன அப்படின்னா ஒரு பெரிய அவமானம் அந்த இடத்துல ஏற்படுது. நம்ம ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நமக்கு ஒரு பெரிய அவமானம் ஏற்படுது. அப்போ என்ன ஆகும்னா, ஐயோ இத்தனை பேர் பார்க்குற மாதிரி நடந்துருச்சு, அல்லது இந்த சம்பவம் வெளியே தெரிஞ்சதுன்னா எல்லாரும் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்ன ஆகுதுன்னா ஒரு அவமானத்துல வந்து நம்ம கூனி குறுகி போய் பல நேரங்களில் இந்த சம்பவத்தை வந்து அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காவல்துறைக்கு தெரியப்படுத்தாமலேயே அவங்க வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு போக முயற்சி பண்ணுவாங்க, அல்லது தயக்கம் காண்பிப்பார்கள். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, பல நேரங்கள்ல நாம வந்து முடங்கி போறதா எதிராளிகளுக்கு சாதகமா அமைஞ்சிருது. நாம வந்து தாய் நம்மளுடைய தயக்கமும் நம்மளுடைய பயமும் நம்முடைய அவமான உணர்வும் தான் என்ன ஆகுது அப்படின்னா அவர்களுக்கு சாதகமான ஒரு மனோநிலையை உண்டு பண்ணுது. அப்போ அந்த இடத்துல நாம முடங்கி போயிட்டோம்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. இதே மாதிரி வன்முறையை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற இடத்துல இதே மாதிரி ஒரு முரட்டுத்தனமான ஒரு வன்முறையை அவர்கள் மற்றவர்கள் மீதும் சமூகத்தின் மீதும் பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல நாமளே அவங்களுக்கு கொடுத்துட்றோம். சரி, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பல நேரங்கள்ல இந்த தாக்குதலுக்கு அப்புறம் அப்படி அவங்க மன அவங்க மனசு ஆறாம போய் இன்னும் ரெண்டு மூணு பேர்த்த கூட்டிட்டு வந்து தொழாவி பிடிச்சி அடிக்கிறது உதைக்கிறது பல நேரங்களில் வந்து இது கொலையில் கூட முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாயிருது. அப்போ உடனடியாக இந்த தாக்குதலுக்கு உள்ளானவர், இந்த விக்டிம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுக்கணும். சரி, இப்போ ஒரு உதாரணமா ஒரு இரவு நேரம்னு வச்சுங்களேன், அவங்க அடிச்சதுல வந்து தலை சுற்றல், மயக்கம், நடக்க முடியல, நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், உடனடியாக ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. சரி, என்ன சொல்றாங்க டாக்டர், நீங்கள் போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க, காலையில் வேணா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் கூட இருக்கிறவர் யாரோ ஒருத்தர் அறிவுரை சொல்றாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நாம போய் அந்த சம்மந்தப்பட்டவங்க தாக்குதலுக்குள்ளானவங்க போய் ஓய்வு ஓய்வு எடுக்கிற போயிடுவாங்க. காலையில் அவங்க வந்து அவங்க அதை கேள்விப்பட்டவங்க எல்லாம் புகார் கொடுக்க சொல்லி சொல்லும் போது அவர் போய் புகார் கொடுக்கும்போது அவங்க அந்த எஃப்ஐஆர்ல என்ன போடுவாங்க அப்படின்னா, யாரால் தாமதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல சம்பவம் நடந்தது இரவு ஏழு மணிக்கு, புகார் கொடுக்க வந்தது காலையில எட்டு மணிக்கு. அப்ப ஏறக்குறைய பன்னிரெண்டு பதிமூணு மணி நேரம் தாமதம் அப்படின்னா அவங்க அந்த இடத்துல என்ன எழுதுவாங்க, வாதியால் தாமதம் அப்படின்னு எழுதுவாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவர் புகார் கொடுப்பதற்கு தாமதமான காரணத்தினால் இந்த புகார் தாமதமாக பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னு அவங்க அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எழு எழுதும்போது என்ன ஆகுதுன்னா, அது பல நேரங்களில் வந்து ட்ரையல் கோர்ட்டுக்கு போகும்போது, அதாவது வந்து வழக்கு விசாரணையின் போது அந்த எதிராளியினுடைய, அதாவது அந்த தாக்குதல் தொடுத்த அந்த குற்றவாளியினுடைய குற்றவாளியினுடைய வக்கீல் என்ன பண்ணுவார், இவர் வந்து குறுக்கு விசாரணை பண்ணும்போது, நீங்க நேற்று ஏன் புகார் கொடுக்கல, ஏன் அடுத்த நாள் காலையில புகார் கொடுத்தீங்க, அப்ப முந்தின நாள் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நீங்க வேணுக்குனே வந்து காலையில அவர் மேல உங்களுக்கு ஏதோ முன்விரோதம் இருந்தது, அதற்காக நீங்க வந்து காலையில வேணுக்குனே புகார் கொடுக்குறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி இந்த புகார் நீர்த்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன்ல ஒருவேளை நம்மளால புகார் கொடுக்க முடியல, நாம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் இது பண்ணிட்டோம், அல்லது ஒரு மயக்க நிலையில போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் நம்ம பண்ண வேண்டாம். நாம் வந்து இருந்த இடத்துலிருந்தே நம்மளுடைய ஃபோனில் வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியற போலீஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், டைப் எல்லாம் பண்ணி இப்போ எத்தனையோ பேர் வந்து சரியாக வந்து அந்த லெட்டரை வந்து டைப் பண்ண முடியாது, அதில் உங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் அதில் வந்து அந்த இடத்துல கை வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கீபேட் ஓப்பன் ஆகும். அந்த கீபேடில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த லெட்டர் இங்கிலீஷ்ங்கிற இடத்துல போய் கை வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழ் ஃபார்மெட்டுக்கு மாறும். தமிழ் ஃபார்மெட்டுக்கு மாறணும்னு அந்த கீபேடோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக் சிம்பிள் இருக்கும். அந்த மைக் சிம்பிளை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா உடனடியாக அந்த இடத்துல என்ன வரும்னா இப்பொழுது பேசவும் அப்படின்னு வரும். அது வந்து கூகுள் கூட கனெக்ட் ஆயிருக்கும். அது உடனே என்ன ஆகும், இப்பொழுது பேசவும் அப்படின்னு வந்தோடனே நீங்கள் அந்த ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக என் பெயர் இது, எங்கள் அப்பா பேர் இது, எனக்கு இன்னது வயது, நான் இந்த விலாசத்தில் குடியிருந்து வருகிறேன், இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விபத்து நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி வந்து மோதுறீங்கன்னு நான் கேட்டேன், அல்லது ஏன் இப்படி நீங்கள் வந்து என் மேலே இடிச்சிங்கன்னு கேட்டேன். இது வந்து எதுக்கு வேணாலும் நடக்கலாம். ஒரு சில்லறை வாங்குற இடத்துல, கொடுக்குற இடத்துல, பொருள் வாங்குற இடத்துல, ஒரு ஹோட்டல் கடையில், பில்லு கொடுக்குற இடத்துல, எந்த இடத்துல வேணாலும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கலாம். ஸோ அது என்ன சமாச்சாரம், அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல இப்படி நடந்தது, நான் இப்படி நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் திடீரென்று இரண்டு மூன்று பேர் சேர்ந்து என்னை தாக்கி என்னை காயப்படுத்திட்டாங்க, என்னால் காவல் காவல் நிலையத்துக்கு நேரில் வந்து என்னால் புகார் கொடுக்க முடியல, இந்த மாதிரி எனக்கு வந்து சில உடல் பாதிப்புகள், மயக்கம், இந்த மாதிரி த தலை சுற்றல் ஏற்பட்டனால நான் மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இந்த மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ நான் வீட்டில் ஓய்வில் இருக்கிறேன், நான் காலையில் நேரில் வந்து புகார் கொடுக்குறேன். இந்த வாட்ஸ்அப் தகவலையே நீங்கள் புகாராக பதிவு செய்து மேல் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்குன்னு சொல்லிட்டு உங்க பேர் அந்த இடத்துல இது பண்ணி உங்க ஃபோன் நம்பரை வந்து இது எல்லாமே நீங்க டைப் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க சொல்ல சொல்ல நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்க சொல்லும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல டெக்ஸ்டா வந்து டைப் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்க அதை சென்ட் கொடுத்தீங்கன்னா அதில் என்ன கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். அது அங்கே வாட்ஸ்அப் அங்கே போய் சேர்ந்த உடனேயே அது உடனடியாக கம்ப்ளீட்டாக எல்லா அந்த சம்மந்தப்பட்ட இடம், எந்த லொக்கேஷன், அது எந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே வருது, எல்லாமே உடனடியாக அந்தந்த ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே வந்து தகவல் தெரியப்படுத்தப்படும். மைக்கில் கூப்பிட்டு சொல்லுவாங்க. உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து உங்கள் ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து உங்கள் புகாரை வாங்கிட்டு நடந்த சம்பவங்களை எல்லாம் கேட்டறிஞ்சு உடனடியாக அவர்கள் நடவடிக்கைக்கு உத்தரவிடுவார்கள் அல்லது நடவடிக்கை எடுக்க ஆயத்தமாயிருவாங்க. ஸோ இதில் என்ன ஒரு இது அப்படின்னா, இதில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த விதமான அவமானத்திற்கும் எந்த விதமான சமூகத்தினுடைய அந்த பார்வைக்கும் பயப்படாமல், ஐயோ நம்ம இப்படி அடிச்சிட்டாங்களே மக்கப்படாம இது பண்ணாம நாம வந்து ஒரு புகாரை தட்டி விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா அந்த புகார் தகுந்த நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். இதுல என்னன்னா உடனடியாக அவங்க சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் யாரு என்ன சிசிடிவில பார்த்துக்கிட்டு அல்லது அந்த லொக்கேஷன்ல தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அவங்க சம்பந்தப்பட்ட நபர்களை செக்யூர் பண்ணலாம், அல்லது அவங்க வந்து அடுத்த நாள் காலையில் அந்த விசாரணைகளை தொடரலாம். இப்படி ஒரு விசாரணை போயிட்டு இருக்கும்போது அந்த நபர்கள் மீண்டும் உங்க மேல வந்து தாக்குதல் தொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அந்த இடத்துல எழாது. ஸோ உடனடியாக வந்து அது தடுத்து நிறுத்தப்படும், நடந்த சம்பவத்திற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அப்ப இதுல என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் படிச்சவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உதாரணமாக நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர் மாநகரம் சிட்டி போலீஸுக்கு நீங்கள் வந்து இமெயிலில் புகார் கொடுக்கலாம். இப்போ வந்து C O P C B E at Yahoo dot com. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து பெரும்பான்மையாக வந்து நடக்கக்கூடிய குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். இப்போ பல நேரங்களில் வந்து பெண்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பாருங்க, அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னால் நடந்த அந்த ஒரு கல்லூரி மாணவி வந்து மூன்று பேர் மூன்று ரவுடிகளால் குடிபோதையில் வந்து அவர்கள் வந்து பாலியல் அவர்களால் அந்த பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த சம்பவம் வந்து ரொம்ப பிரபல்யமாக எல்லா பத்திரிகைகளையும் பேசப்பட்டது. அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை எல்லாம் பிடித்து அவங்க இது பண்ணி உடனடியாக சார்ஜ் ஷீட் போட்டு அவங்க ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே அறுபது நாளுக்குள்ளேயே ட்ரையலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நம்ம தமிழக தமிழ்நாடு முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, காவல்துறை தலைவரும் அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நாம் நிறைய நம்ம நண்பர்களுடைய மகள்கள், நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கசின்ஸு, சிஸ்டர்ஸோட டாட்டர்ஸு, இவங்க கிட்டலாம் வந்து இந்த காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்னு ஒரு ஆப் இருக்குது, அது உங்கள் ஃபோனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், அது நமக்கு எதுக்குங்க, நம்ம என்ன வம்பு தும்புக்கா போகிறோம் அப்படி ரொம்ப அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சரி நீங்கள் போக வேண்டியது இல்லைங்க, உங்கள் கண்ணெதுக்கால யாரோ ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நீங்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ணலாம் இல்லையா? அப்போது ஒவ்வொரு பெண்ணும், படித்த பெண்கள், நீங்கள் எல்லாருமே plus tenth and plus two above தானே படிக்கிறாங்க. எல்லா பெண்களுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணி வைக்கணும். இந்த காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் மட்டுமல்ல, நிறைய ஆப் வந்து மத்திய அரசாங்கத்தோட ஆப் இருக்குது, ஏகப்பட்ட அரசாங்கங்களுடைய ஆப்பே வந்து பெண்களுடைய உதவிக்காக இருக்குது. இல்லை நீங்கள் ஒன்றுமே இல்லை, இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் உங்களுக்கு ஒரு பாலியல் வன்முறைக்கோ அல்லது ஒரு உங்களை யாராவது அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு வன்முறை உங்கள் மேலே நிகழ்த்தப்படுது, பெண்கள் மேலே நிகழ்த்தப்படுது அப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய நயா சன்ஹிதா, அதாவது பிஎன்எஸ், நம்ம முதல்ல வந்து C R P C, C R P C, I P C, Indian Penal Code அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து பிஎன்எஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிஎன்எஸ் ஆக்டில் சாப்டர் ஃபைவுக்கு கீழே செக்ஷன் எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்பதுக்குள்ள இருக்கிற எல்லா பிஎன்எஸ் செக்ஷன்ஸுமே பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றி தான் அந்த செக்ஷன்ஸ் பூரா பேசுது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து அவங்க மேலே நடத்தப்படுது, ஒரு வன்முறைக்கு அவங்க உள்ளாக்கப்படுறாங்கன்னா ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அவங்க அந்த காலர் அந்த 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 பட்டன் அந்த ஸ்க்ரீனை ஒரு செகண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க அந்த ஆப்பை வந்து ஒரு மூணு முறை அந்த ஃபோனை ஷேக் பண்ணாலே உடனடியாக என்ன ஆயிருது அப்படின்னா அலர்ட்டு அங்கே ஸ்டேஷனுக்கு அந்த சம்மந்தப்பட்ட லிமிட்டுக்கு உடனடியாக போயிடுது. உடனடியாக உங்களுடைய லைவ் லொக்கேஷன் அங்கே ஷேர் ஆயிரும். உடனடியாக உங்கள் பேக் கேமரா ஆன் ஆகி அங்கே நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக வீடியோ ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அது போக உடனடியாக வந்து உங்கள் ஃபோன்ல இருந்து என்ன வரும்னா ஒரு போலீஸ் சைரன் சத்தம் மாதிரி கூட வரும். அப்போ எதிரிகள் வந்து ஏதோ போலீஸ் தான் வருது அப்படிங்கிற மாதிரி பயந்து ஓடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அங்கே உருவாகுது. எல்லாத்த விட உடனடியாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பிங்க் பெட்ரோல் அப்படின்னு நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் பெண்களுக்காகவே ஒரு பெட்ரோல் வேனை விட்டுருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு வேங்கிற மாதிரி விட்டுருக்காங்க. அவங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து அவங்க சர்வேலன்சியில் இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே உடனடியாக லிவ் லொக்கேஷன் போயிடும். லோக்கல் இருக்கிற ஸ்டேஷனுக்கு தகவல் மைக்கில் கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக எஸ்ஓஎஸ் அலர்ட் வந்துடும். சைரன் வந்து உங்கள் ஃபோனில் அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்படி பலவிதமான நடவடிக்கைகளில் அந்த சம்மந்தப்பட்ட அந்த குற்றம் நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வித்தின் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் என்ன ஆயிரும்னா ஆட்டோமேட்டிக்காக போலீஸ் உதவி அந்த பெட்ரோல் வந்து உங்களுக்கு அங்கே வந்து சேர்ந்துரும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பல்வேறு விதமான வன்முறைகளிலிருந்து நீங்கள் உங்களை வந்து காப்பாற்றிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, நமக்கு தான் இந்த மாதிரி நடக்கணும்ட்டு இல்லை, நம்ம வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு தான் இப்படி நடக்கணும்னு கிடையாதுங்க. யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் அவங்களுக்கு உதவியா இந்த ஆப்பை நீங்களும் நம்மளும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கண்ணதுக்கால ஏதாவது பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது நடக்குது அப்படின்னா, வன்முறைகள் நடக்குதுன்னா உடனடியாக நம்ம ஆப்ல இருந்து கூட நம்ம இது பண்ணலாம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாருமே வந்து நமக்கு எதுக்குங்க வம்பு, நாளைக்கு ஏதாவது கூப்பிடுவாங்க, சாட்சி சொல்ல சொல்லுவாங்க, சம்மந்தப்பட்ட எதிரிகள் வந்து நம்ம மேலே பகமை வச்சுக்கிட்டு நம்ம மேலே வன்முறைகளை இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் பயந்து பயந்து நடுங்கிறது தான் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கிற காரணம். என்ன அப்படின்னா, இன்றைக்கு வந்து பாலியல் வன்முறை வழக்குகள் ரிப்போர்ட் பண்ணுறதை விட ரிப்போர்ட் ஆகாம கடந்து போகிறது, சமூகத்தினுடைய அந்த பார்வைக்கு அந்த மான அவமானங்களுக்கு பயப்பட்டு அஞ்சி போறது தான் மிகவும் அதிகம். நிறைய ரிப்போர்ட் வந்து ஆகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஒரு சம்பவம் ஒரு இழிவான கண்டிப்பா உருவாகும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய பெண்கள் வந்து கல்யாண திருமணத்துக்கு முன்னால நிறையா அவங்க காதலர்கள் கூட வந்து பாய் ஃப்ரெண்ட்ஸு கூட அவங்க வந்து டேட்டிங் போகிறது, அந்த மாதிரி தனிமையான இடங்களுக்கு போகிறது, எல்லா விதமான உறவுகள், நெருக்கமான அந்த இதெல்லாமே வந்து பல நேரங்கள்ல அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களே வந்து அவங்க ஃபோன்லேயே வந்து அதை வந்து வீடியோவாக கேப்சர் பண்ணிவிட்டு அதை ஒருத்தர் ஒருத்தர் போட்டு ரசிக்கிறது அவங்களுக்குள்ள இந்த மாதிரி, அது அவங்களுடைய அந்தரங்கமான விஷயம். அதில் வந்து நம்ம ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்க, ஏன் இந்த நட அதெல்லாம் நம்ம தலையிடுறதுக்கல்ல, அது அந்த பெண்ணுடைய உரிமை, இது அவளுடைய உடம்பு, அவளுடைய உரிமை, அது நம்ம அதில் கேட்கறது இல்லை. அது அந்த ஆணும் அந்த பெண்ணும் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் இந்த விஷயம் எப்போ ஏதோ ஒரு வகையில், இப்போ உதாரணமாக வந்து ஃபோனை ரிப்பேர் கொடுக்குறாங்க, அல்லது ஏதோ ஒரு ஒரு பென்ட்ரைவ் வந்து ஒரு இதுக்கு ட்ரை காப்பி பண்ணுறதுக்கு, அல்லது ஏதோ ஒரு ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஜெராக்ஸ் கடையில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஒரு ஃபைல், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நெருக்கமான சில காட்சிகளோ ஏதோ ஒரு அந்த இது வந்து வெளியே போயிடுது அப்படின்னா, சம்மந்தப்பட்ட வேற ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து மிரட்டுறது, பணம் கேட்டு மிரட்டுறது. பாருங்க, இந்த மாதிரி உங்களோட ஒரு இது எங்கிட்ட இருக்குது, நான் இதை வெளியிட்டுருவேன், அதனால வந்து எனக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு அந்த பெண்ணை வந்து தன்னுடைய பாலியல் தேவைகளுக்கு பயன்படும் வகையில் அவர்களை வந்து நீ என் கூட வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் உறவு வச்சுக்கணும், இல்லைன்னா நான் இதை வெளியிட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஆண் நண்பர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த பெண்ணுக்கு தெரியாம அதை வந்து வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டு, இந்த பொண்ணு ஒருவேளை அவருடைய நடவடிக்கைகள் பிடிக்காம, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து பெண்கள் வந்து வன்முறை தாக்குதலுக்கு உள்ளாகப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க, ஆசிட் மூஞ்சி மூஞ்சில அடிக்கிறாங்க. என்ன ரீசன் அப்படிங்கும்போது, அந்த பையனோட அந்த பழகும் போது அவங்களுக்கு அவனை பற்றி தெரியறதில்ல. ஆனால் பழகுனதுக்கு அப்புறம் அவனோட அந்த கெட்ட அந்த கெட்ட நடவடிக்கைகளை எல்லாம் பார்த்து இவன் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு செட் ஆவான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து மூலம் மூலமாக விலகிடுவாங்க. அல்லது வீட்டில் வந்து அவங்க எடுத்து சொல்லி என்ன பண்ணுவாங்க, பாருப்பா இந்த இந்த பையன் ரொம்ப ஒரு மோசமான கேரக்டர் இருக்கிறவன், அவன் கூட நீ உன் லைஃப்பை இது பண்ணேன்னா அவன் லைஃப் வேஸ்ட் ஆயிரும், இது நடந்தது நடந்துருச்சு, உங்களுக்குள்ள என்னமோ க்ளோஸாக இருந்தீங்க, செஞ்சீங்க, பிடிச்சிங்க, தயவு செய்து அவனை விட்டு விலகிரு, நான் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி சூழல்ல இந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த பெண்ணினுடைய அந்த வீடியோவை நான் வெளியிட்டுருவேன், நான் இது வந்து உன்னை வந்து பப்ளிசிட்டி பண்ணிடுவேன், சமூக வலைதளங்களில் இது பண்ணி உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த பொண்ணை மீண்டும் தன்னுடைய பாலியல் இச்சைக்கு பயன்படுத்துகிறதோ அல்லது அந்த பொண்ணை மிரட்டி பணம் கேட்குறதோ, இந்த மாதிரியும் பல பெண்கள் வந்து வன்முறைக்கும் பாலியல் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்படுறாங்க. ஸோ இதில் எல்லாமே என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க வந்து ஒரு அவர்களுக்குள்ள இருக்கிற உறவுங்கிறது அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை விஷயம். ஸோ இதை வந்து அவங்க வந்து அவங்க ஃபோனில் அதை ரெக்கார்ட் பண்ணதே வந்து தப்பு, அல்லது இன்னொரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு வகையில் ஃபோனை ரிப்பேர் கொடுத்த இடத்துலையோ இந்த மாதிரி இது பண்ணால் அது வந்து அந்த ஃபோன்ல இருந்து அவங்க அவங்களுக்கு சொந்தமான ஒரு கண்டென்ட்டை திருடி இருக்கிறாங்க. திருடுனது மட்டும் இல்லாமல் அதை வச்சு அவங்கள மிரட்டி இருக்கிறாங்க. மிரட்டி ஒரு சில இடங்கள்ல அதை வெளியிட்டு அவங்கள வந்து கேவலப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்கள வந்து இழிவான ஒரு நிலைமைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த அவங்களுடைய கௌரவத்தையும் அவங்க மான அவமானங்களையும் குலைக்கும் வகையில் அவங்க நடந்திருக்கிறாங்க. அப்படின்னா இது பல்வேறு வகையான குற்றங்கள் இதில் வந்து உள்ள வருது. திருட்டு குற்றம் வருது. இது ஐடி ஆக்ட் படி யாரோட, அதாவது உதாரணமாக இன்னொரு ஒரு பெண்ணினுடைய படத்தை வந்து ஃபோட்டோவை வந்து அவர்கள் சம்மதம் இல்லாமல் நீங்கள் எடுத்தாலே இந்த ஐடி ஆக்டுக்குள்ளேயும் இந்த பிஎன்எஸ் ஆக்டுக்குள்ளேயும் வருது. செக்ஷன் எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும். அதே மாதிரி ஐடி ஆக்ட் படி ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயம், electronic gadgets, pen drive, electronic gadgets, laptop, computer, இப்படி எந்த ஒரு உபகரணத்திலையும் நீங்கள் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க, அந்த குற்றவாளிகள் ஒரு பெண்ணினுடைய ஒரு அந்தரங்கமான ஒரு வீடியோவையோ நார்மல் படத்தையே அவங்க போகிறதையோ வர்றதையோ அவங்க நடக்கிறதையோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க அனுமதி இல்லாமல் வச்சுருந்தாங்கனாவே அது குற்றம். ஸோ அந்த அந்த பெண்களோ அல்லது அந்த ரெண்டு பேரில் சம்மந்தப்பட்ட ஆண்களோ யார் வேணாலும் போய் பாருங்க, இந்த நபர் வந்து எங்க சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தாராளமாக புகார் கொடுக்கலாம். என்ன அப்படின்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து அந்த சமூகத்தினுடைய அந்த பார்வைக்கும் அந்த மான அவங்க அவமானங்களுக்கும் அது ஒரு கௌரவத்துக்கும் அதில் வந்து அவங்க பயந்து முடங்கி போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் ஜெயிச்சிடுறாங்க. இந்த இடத்துல எந்த பெண்ணாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த மான அவமானங்களுக்கு பயப்படாமல் அதிலிருந்து வெளியே வந்து புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் அவங்க போட்டோ அவங்க இது பத்திரிக்கையில இந்த மாதிரி ஆபாச வீடியோ மிரட்டல் அப்படின்னு அவங்க பத்திரிக்கையில் வரும். அவங்க சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க உறவினர்கள் அவங்க காரி துப்புவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த இடத்துல பெண்கள் ஆகட்டும் ஆண்களாகட்டும், இப்போ நிறைய பேர் வந்து ஆண்களையும் மிரட்டுறாங்க, பெண்களையும் மிரட்டுறாங்க, பெண்கள் வீடியோ எடுத்து வச்சு ஆண்களை மிரட்டுறாங்க. இப்படி எல்லா தரப்புலையுமே வந்து இந்த மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் இன்றைக்கு சமூகத்தில் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இதில் இன்னொரு ஒரு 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 மோசமான ஒரு கேலி கூத்தான கூத்தான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பாருங்க வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் ஜெமினின்னு ஒரு ஆப் இருக்குது, கூகுளோட ஒரு ஜெமினி ஆப். அந்த ஜெமினி ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு பேர்த்தோட ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு ஃபோட்டோவை கொடுத்து அந்த ஜெமினியில் ஜெமினி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருவர் கட்டிப்பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை நீ ஜெனரேட் பண்ணி கொடுன்னா அந்த ஜெமினி யோசனை பண்ணி அழகு போல ரெண்டு பேரும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணுற மாதிரியோ அல்லது ஹக் பண்ணுற மாதிரியோ ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய பொண்ணு வந்து அவங்க ஒரு சுடிதாரில் இருந்ததை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு சாரியில் நான் வந்து இந்த இந்த கலர் சாரியில் எனக்கு ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணி கொடு அப்படின்னு ஜெமினி கிட்ட சொன்னோன்னே அது அழகாக அந்த பொண்ணை வந்து ஒரு சாரியில் ஒரு ஃபோட்டோ டெவலப் பண்ணி கொடுத்துருச்சு. அடுத்து அந்த பொண்ணு என்ன சொல்லுது, எனக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸு ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி ப்ளவுஸ் போட்டிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னோன்னா நல்லா கேட்டுக்குங்க, அவங்க கொடுத்த ஃபோட்டோ சுடிதார் ஃபோட்டோ, ஆனால் அது சாரியில் இருக்கிற மாதிரி தத்ரூபமாக ஒரு ஃபோட்டோவை ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. அடுத்தது ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸாக எனக்கு ஜெனரேட் பண்ணி கொடுன்னு சொன்னோன்னே அது வந்து நம்ம இந்த ஆங்கில பெண் இந்த ஆங்கிலோ இண்டியன்ஸ் போடுற போடுவாங்க இல்லையா, நீங்கள் மேல்தட்டு மக்களெல்லாம் போடுறாங்க ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸு, அந்த ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. இதில் வந்து நான் நீங்கள் நம்புங்க, ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான ஆச்சரியமான நம்பவே முடியாத ஒரு விஷயம். என்னால் நம்பவே முடியல. அது காமிச்சப்ப அந்த பொண்ணு சொன்னப்போ தான் என்னால் நம்ப முடிஞ்சது. நம்பவே முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு அந்த கையில் வந்து அந்த ஷோல்டருக்கு கீழே அந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்கு. அது ஸ்லீவ்லெஸ் ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணதில் அந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்கிற மாதிரி அந்த ஏஐ ஃபோட்டோ காமிக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபோட்டோ காமிக்குது. இதை வந்து சத்தியமாக சொல்கிறேங்க, நம்பவே முடியல. ஆனால் ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. இது எப்படி ஜெனரேட் பண்ணுச்சு? ஒருவேளை அது இந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு ஒரு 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 மச்சம் இருக்கிற மாதிரி வச்சா அழகா இருக்கும்னு நினச்சி ஜெனரேட் பண்ணுச்சான்னு தெரியல. ஆனால் ஒரிஜினலாக அவங்களுக்கு அந்த இடத்துல மச்சம் இருக்கு. ஸோ இவ்வளோ ஒரு செயற்கை நுண்ணறிவு. இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு செகண்ட் வரைக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் சும்மா பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவை, இதை விட ஒரு இன்னும் அதிகமான ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷன் வச்சுக்கோங்களேன், கொடுத்து அவர்கள் ரெண்டு பேரும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு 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 வீடியோ காட்சியாக மாற்றி கொடு அப்படின்னு சொன்னால் அந்த அந்த இது வந்து அந்த செயற்கை நுண்ணறிவு அந்த மாதிரி மாற்றி கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. ஆனால் ஒரு ஃபோட்டோவை இப்போ உதாரணமாக ஒரு நல்ல ஒரு ஆன்மீகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபரோட ஃபோட்டோவை கொடுத்து, இதை நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த நபரோட ஃபோட்டோவை கொடுத்து உடனே சொன்னேன், ஜெமினி இவர் கையில் ஒரு பீர் பாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணி கொடுன்னு சொன்னால் அது ஒரு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஐம்பது செகண்ட்குள்ள அழகாக அவர் கையில் ஒரு பீர் பாட்டில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. நம்பவே முடியல. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்கிற காலத்தில் இன்னைக்கு வந்து பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள், கல்லூரிக்கு போகிறவங்க, மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் பழகக்கூடிய உறவுகள் அந்த அவங்களையெல்லாம் வந்து சரியான முறையில் நீங்கள் மதிப்பீடு செய்து கண்ணை மூடிட்டு போய் லவ் அஃபைஸில் நீங்கள் வந்து சிக்கிக்காமல் அந்த உறவுகளை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். இதில் என்ன அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உறவுகள் வந்து திருமணத்துக்கு அப்புறம் அவர்களுடைய அந்த ஆண்களுடைய கெட்ட சாவகாசம் தெரிய வரும்போது அது பிரேக்கப் ஆகி பல விதமான இன்னல்களுக்கு அந்த பெண்கள் ஆளாகிறாங்க. பல விதமான மன உளைச்சல்கள், தற்கொலை, அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த குடும்பங்களுக்கு ரொம்ப ஒரு கெட்ட பெயர் உண்டாகிறது. அது ஒரு பெரிய அந்த பெண்கள் ஒரு சுமையாக மாறிடுறது. இப்படி பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து இன்னைக்கு சமூகத்தில் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அது போக வந்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து எதுவுமே இன்னைக்கு வந்து ஒளிவு மறைவு இல்லைன்னு சொல்கிற மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு நம்ம டவுன்லோட் பண்ணுற எல்லா ஆப்லேயுமே என்ன கேட்குது, அது அலோவ், உங்களோட வீடியோக்குள்ளே எனக்கு அனுமதி கொடுங்க, உங்கள் ஃபோட்டோவுக்குள்ளே அனுமதி கொடுங்க, உங்கள் கேமராவுக்குள்ளே அனுமதி கொடுங்க, உங்கள் கான்டாக்டில் அனுமதி கொடுங்க. இது ஒன்றும் இல்லைங்க, கனரா பேங்கோட ஆப்புங்க. கனரா பேங்கோட ஆப்பு எதுக்கு வீடியோவில் அனுமதி கேட்குது? கேட்குது. அது கொடுத்தாதான் கனரா பேங்கோட ஆப் ஓப்பன் ஆகுது, இல்லைன்னா ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த ஆப்புங்கிறது நம்மளுடைய ப்ரைவசிக்கு, அந்தரங்க உரிமைகளுக்கு, சுதந்திரத்திற்கு வைக்கப்பட்ட ஒரு ஆப்பு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷய சம்பவங்கள், இது வந்து இந்த இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதில் வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் இப்படி நடக்கணுன்ட்டு இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர், அவங்க தெரிஞ்ச குடும்பங்கள், அவங்க நண்பர்கள், அந்த மாதிரி இடங்கள்ல இப்படியான பிரச்சனைகள் நடக்கும்போது அவங்க வந்து முதல் வந்து அவங்க வந்து சம்மந்தப்பட்ட பெரியவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டு இப்படி நீ குடும்பத்தை நான் மானத்தை போ இது பண்ணிட்டியே, நாசமாக்கிட்டியே, இப்படி இது பண்ணிட்டியே அப்படின்னு அவங்கள திட்டாம, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கு வந்து அவங்க மட்டும் காரணம் இல்லை. இன்னைக்கு சமூகத்தில் வந்து ஒரு ஃபோனை ஓப்பன் பண்ணால் நம்ம கேட்காமையே ஏராளமான விளம்பரங்கள், ஆபாசமான விளம்பரங்கள் வந்து விழுகுது. என்னன்னு பார்க்கக்கூடிய ஆர்வத்தில் அவங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் ஒரு கட்டத்தில் அவங்களால வெளியே வர முடியாமல் சிக்கிக்கிறாங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் இரவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் ஃபோனை பார்க்குறாங்க. வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா, இன்ஸ்டா இது டெலிகிராம், ஃபேஸ்புக்கு, இப்படி பல்வேறு விதமான சமூக வலைதளங்கள் மூலமாக அவர்களுக்கு ஏராளமான தகவல்கள் கிடைக்குது. ஏராளமான வீடியோ வந்து அவங்க அவங்க வலைதளத்துக்கு வந்து சேருது. அதை எல்லாத்தையும் பார்க்கும்போது அதை வந்து பரிசித்து பார்க்கணுங்கிற அந்த ஒரு ஒரு அந்த இளமை இளைஞர்களுக்கு உண்டான அந்த உணர்வு அவங்களுக்கு வருது. அதில் அந்த மாதிரி போகும்போது வசமாக அதில் போய் எங்கேயாவது சிக்கிடுறாங்க, அல்லது ஒரு தவறான உறவுகளில் சிக்கிடுறாங்க. அதனால் இதை ஒரு குற்றமாக எடுத்து அவர்களுக்கு அவர்களை வந்து அவங்கள ரொம்ப இது பண்ணி, ஏற்கனவே அவங்க ரொம்ப மனம் வந்து ரொம்ப நொந்து போய் ஒரு இதில் இருப்பாங்க. அவர்களை வந்து இது பண்ணாமல் ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, அம்மா ஒன்றும் கவலைப்படாத, நடந்தது நடந்துருச்சு, தைரியமா இரு, யாராக இருந்தாலும் சரி, நான் உங்கள் கூட இருக்கோம், நாங்கள் இருக்கோம், நீ தைரியமாக புகார் பண்ணு, பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், சொந்த பந்தம் யார் அதெல்லாம் பேசத்தான் செய்வாங்கம்மா, பத்து நாள் பேசுவாங்க, எல்லாம் சரியாக போயிருமா, நீ முடங்கி போயிட்டேன்னா அவன் ஜெயிச்சிருவான், அதனால் எக்காரணம் கொண்டு நீ முடங்கி போகாமல் தைரியமாக எழுந்து வா, நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு தைரியம் கொடுத்து இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நாம் ஒவ்வொருவருமே வந்து சமூகத்தில் வந்து ஒரு பொறுப்புள்ள நபர்களாக நம்ம நடக்க வேணும் நடக்கணும். இந்த மாதிரி குற்றங்கள் நம்ம கண்ணெதுக்கால் நடக்கும்போது நாம் அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் தைரியத்தை கொடுத்து அவர் இந்த குற்றவாளிகள் வந்து எக்காரணம் கொண்டும் தப்பக்கூடாது. அது வீடியோ வெளியிட்டெல்லாம் வெளியிட்டு உங்களுக்கு அவமானம் நேர்ந்தாலும் கவலைப்படாதீங்க. நேர்ந்த அவமானத்தை யாருனாலும் தொடக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன தற்கொலை பண்ணிக்கிறது, தூக்கு போட்டுக்கிறது, விஷம் குடிக்கிறது. அப்போ யார் ஜெயிச்சாங்க? நீங்கள் தோத்துட்டீங்க, அவங்க ஜெயிச்சாங்க. ஸோ இந்த இடத்துல முடங்கி போகாமல் வீறு கொண்டு எழுந்து தகுந்த காவல்துறையில் நட புகார் செஞ்சு தகுந்த நடவடிக்கை எடுத்து அவர்களை அந்த சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுப்பதன் மூலமாகத்தான் இது போன்ற குற்றங்கள் மேற்கொண்டு நடக்காமல் தடுக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு பெரிய வீடியோ தான், நம்ம நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.